أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: أول شهر رمضان رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சத்திய தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜுமாவினுடைய இறை கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறை இல்லம் வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் நிகரில்லாத அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்த குற்றங்களை, குறைகளை, பெரும் பாவங்களை அல்லாஹு மன்னிப்பதோடு இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் உண்டான ஆகுமான எண்ணங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் வாழக்கூடிய இந்த இந்திய தேசத்திலும் உலகளாவிய அளவிலும் முஸ்லிம்கள் கண்ணியத்தோடு வாழ்வதற்குரிய வழியை அல்லாஹு விசாலமாக திறந்து வைப்பானாக. நாம் குழுமிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது தனிப்பெரும் கருணையினால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானினுடைய இரண்டாவது பகுதி நிறைவு பெறக்கூடிய தருணத்திலும் மூன்றாவது பகுதியை அடைவதற்கான ஆரம்ப நிலையிலும் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடந்த நாட்களில் நாம் நோன்பு நோற்று செய்த நல் அமல்களை முழுவதுமாய் அங்கீகரித்துக் கொள்வானாக. வரக்கூடிய நாட்களிலும் ஆரோக்கியத்தோடும் நல்லமல்கள் நிறைவாக செய்யக்கூடிய பாக்கியத்தோடு நோன்பு நோற்பதற்கு நோன்பு நோற்பதற்குரிய நிலையை அல்லாஹு தந்தருள் புரிவானாக. ஆமீன். ரமலானுடைய சிறப்பை குறித்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, அவ்வலு ஷஹரி ரமலான ரஹ்மத்துன், ரமலான் மாதத்தினுடைய முதல் பகுதி ரஹ்மத்தாக இருக்கிறது, அருளாக இருக்கிறது. வௌசத்துஹு மக்ஃபிரத்துன், அதனுடைய நடுப்பகுதி மன்னிப்பாக இருக்கிறது. வஆஹிருஹு ஐத்துக்கும் மினன்னார், அதனுடைய கடைசி நரகத்தினுடைய விடுதலையாக இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொன்மொழியின் மூலமாக விளக்கி தருகிறார்கள். கடைசி பகுதியின் அடைவதற்கு தயாராக இருக்கக்கூடிய நாம் நரகத்தினுடைய விடுதலையை தரக்கூடிய பகுதியாக இருப்பதின் காரணத்தினால் நரகத்தை குறித்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடக்கூடிய நிலையை இந்த பத்து நாட்களில் நாம் அதிகப்படுத்த வேண்டும். ரஹ்மத்துடைய பத்தில் ரஹ்மத்தை கேட்டதை போல நாம் இருக்கக்கூடிய மகஃபிரத்தினுடைய பத்தில் அல்லாஹ்விடம் மகஃபிரத்தை மன்னிப்பை கேட்டது போல கடைசி பகுதியில் இவைகள் இரண்டை விடவும் அதிகமாக எத்துக்கும் மினன்னார், நரகிலிருந்து விடுதலை அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள்மறை குர்ஆன் ஷரீஃபில் நல்லோர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். அவர்கள் அமர்ந்த நிலையிலும் நின்ற நிலையிலும் தன்னுடைய விலாப்புறங்களின் மீது சாய்ந்த நிலையிலும் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து துதிப்பார்கள். வானம் பூமியை குறித்து அவர்கள் சிந்தனை செய்வார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இவைகளை நீ வீணாக படைக்கவில்லை என்று அவர்கள் சொல்வார்கள். எங்கள் இறைவா, இந்த வானம் பூமியை நீ வீணாக படைக்கவில்லை என்று சொல்வார்கள். சுபஹானக ஃபகினா அதாபன்னார், நீ தூய்மையானவன், பரிசுத்தமானவன், நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு என்றும் சொல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். உலகம் அதை சார்ந்த இறைவனுடைய படைப்புகளை சிந்திக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய வார்த்தை கடைசியாக எதுவாக இருக்கிறது என்றால் குர்ஆன் சொல்கிறது, நரகத்தில் இருந்து, கொடிய நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய வார்த்தைகளாகவே இருந்திருக்கிறது என்பதை வான்மறை குர்ஆனினுடைய வசனத்தினுடைய வார்த்தையின் நிறைவுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, இறைவா இந்த உலகத்தினுடைய நலவுகளை எங்களுக்கு நீ கொடு. வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையினுடைய நலவுகளை எங்களுக்கு கொடு. வகினா அதாபன்னார், நரகத்தினுடைய கொடிய நெருப்பிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து வரலாற்றில் இப்படி எழுதுகிறார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு கீழால் விளக்கம் தப்சீர் செய்கின்ற பொழுது இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். நிறைவாக துஆ கேட்க வேண்டும் என்று விரும்பினால் கட்டாயம் இந்த துஆவை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள். சுருக்கமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் அந்த இடத்திலும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரதி ஹசனத்தும் வகினா அதாபன்னார் என்ற துஆவை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவறாமல் கேட்பார்கள் என்று இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் செய்தியை பதிவு செய்கிறார். நாம் இந்த நரகத்தினுடைய விடுதலை அல்லாஹ் தரக்கூடிய இந்த நாட்களில் நரகில் இருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு நேரமும் கரம் ஏந்தி கண்ணீர் சிந்த வேண்டும். இரண்டு நிலைகளை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துமார்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய நாள். அந்த நாளில் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அடியார்களில் அதிகமானவர்களை நரகிலிருந்து விடுதலை செய்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரஃபாவுடைய நாளை நாம் அடைந்தோம் என்று சொன்னாலும் அந்த நாளிலும் நமக்கான மன்னிப்பையும் நரகத்தினுள்ளிருந்து உண்டான விடுதலையும் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
நரகத்திலிருந்து அதிகமானவர்களை அல்லாஹ் விடுதலை செய்கிறான் அரஃபாவுடைய நாள். அடுத்து சொல்லப்பட்ட செய்தி ரமலானுடைய மாதம். ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் அதிகமானவர்களை மன்னித்து விடுதலை செய்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இந்த இந்த இரண்டு இரண்டு விஷயங்கள் உம்மத்துமார்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த இரண்டு காலங்களை நாம் அடைகின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பையும் அவரிடமிருந்து உண்டான நரகத்திலிருந்தான விடுதலையும் நாம் கேட்க வேண்டும். நரகத்தினுடைய விடுதலை தருவதற்காக வேண்டி அல்லாஹ் தயார் செய்த பத்து நாட்களை நாம் அடைய காத்திருக்கிறோம். இந்த நாட்களில் அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஅத்திக்னா மினன்னார் இந்த துஆக்களை நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் மட்டுமல்ல, நம்முடைய மனைவி மக்களுக்கும் இந்த துஆவை நாம் சொல்லும்படி சொல்லணும். நாம துஆ செய்கிறோம், பள்ளிகளுக்கு வர்றோம், நம்ம துஆ செய்கிறோம். வீடுகளில் நம்முடைய மனைவி மக்கள் அவர்களையும் தொழுகும்படி சொல்லி, நோன்பு நோக்கும்படி சொல்லி இந்த துஆக்களை அதிகமாக ஓதி வாருங்கள் என்கின்ற நிலையை அவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்லணும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, நரகத்தில் இருந்து, நரகத்தினுடைய நெருப்பில் இருந்து உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹா அன்னாசு வல் ஹிஜாரா. அதனுடைய எரிபொருள் என்பது மனிதர்களும் கற்களுமாக இருக்கிறார்கள். நரகத்தினுடைய எரிபொருள் என்பது மனிதர்களும் கற்களும் தான் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அலைஹா மலாயிகத்துன் கைலாருன் ஷிதாத். அந்த நரகத்தில் கடுமையான பலம் வாய்ந்த வலுவான மலக்குமார்கள் அமரர்கள் கைமிக்கப்பட்டிருக்கிறார்கள். லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுஅமரூன். அல்லாஹுக்கு அவர்கள் ஒருபோது மாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹு ஏவியதை அப்படி அவர்கள் செயல்படுத்துவார்கள் என்று அல்லாஹு மலக்குமார்களை குறித்தும் சொல்கிறார். பொதுவாகவே மனிதனுடைய எண்ணங்கள் எந்த இடத்திலும் தன்னை தண்டிப்பதற்கான நிலைகள் வருகின்ற பொழுது ஏதேனும் ஒன்றை கொடுத்து பகரமாக்கி அதிலிருந்து விடுபட்டு விடலாம் என்கின்ற எண்ணம் வருவதுண்டு. உலகத்தில் ஒரு குற்றத்திற்காக வேண்டி ஒருவர் தண்டிக்கப்படுகிறார் என்றால் அந்த தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகள் என்ன இருக்கிறது என்பதை மனிதன் யோசிக்கிறான். ஏதோ ஒரு கோணத்தில் அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகளை முயற்சிகளை மேற்கொண்டு தப்பித்து விடுகிறார். ஆனால் மறுமையில் இந்த காரியம் என்பது செல்லுபடி ஆகாது என்பதை இந்த மனித சமூகம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி, நீங்கள் இந்த உலகத்தில் நினைப்பது போல உங்களை போன்ற சாதாரண மனிதர்கள் அந்த நரகத்தினுடைய காவலாளிகளாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி அலைஹா மலாயிகத்துன் கைலாலுன் ஷிதாத், மிக கடுமையானவர்கள், வலுவானவர்கள், பலமுள்ளவர்கள் என்று அல்லாஹ் அந்த அமரர்களை குறித்து அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். நீங்கள் நினைப்பது போல அங்கிருந்து எளிதில் நீங்கள் தப்பிவிடவே முடியாது. அது மட்டுமல்ல, அவங்க இறக்கப்பட்டு நீங்க விட்டுருவாங்க அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க. லா யாசூன் அல்லாஹ் மா அமரஹும், அல்லாஹ் ஏவியதற்கு அவர்கள் ஒருபோதும் மாறு செய்ய மாட்டாங்க. நாம இந்த உலகத்துல சில நேரங்களில் சில மனிதர்கள் சில கட்டங்களில் இரக்கம் கொள்வார்கள். கடுமையான வேதனையை அனுபவிக்கக்கூடிய மனிதனை பார்த்து சில அதிகாரிகள் சில நேரங்களில் இறக்கப்படுவதுண்டு, வேதனைகள் குறைக்கப்படுவதுண்டு. உலகத்தினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். ஆனால் நாளை மறுமையில் அமரர்கள் மலக்குமார்கள் அந்த இடத்திற்கு வரமாட்டார்கள். அல்லாஹ் எதை ஏவிருக்கிறானோ அதை அப்படியே அவர்கள் கட்டுப்பட்டு செயல்படுத்துவார்கள். அல்லாஹ்வுடைய ஏவலுக்கு ஒருபோதும் அவர்கள் மாற்றம் செய்யவே மாட்டார்கள். அப்படியானால் நீங்கள் எதை சொன்னாலும் அவர்கள் செவிமடுக்க மாட்டார்கள். எதை கொடுக்க முற்பட்டாலும் உங்களால் கொடுக்க முடியாது. உலகத்தில் தான் நமக்குள்ள பொருள், மறுமையில் நாம் எல்லா நிலைகளுக்கான விசாரணைக்குள்ளாக்கப்படக்கூடிய மனிதர்கள் என்றால் நம்மிடத்தில் எதுவும் இருக்காது. ஆனால் நாம் எதை சொன்னாலும் அந்த மலக்குமார்கள் செவிதாழ்த்தி கேட்க மாட்டார்கள். இறைவன் எதை சொல்லியிருக்கிறானோ அதைத்தான் அவர்கள் செயல்படுத்துவார்கள் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். அதனால்தான் குர்ஆன்ல சில இடங்கள்ல, இன்னும் சில இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம் இன்ன அதாபஹா கான கராமா. நல்லோர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி துஆ செய்வார்கள், ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், இறைவா எங்களை விட்டும் அந்த நரகத்தினுடைய நிலையை வேதனையை எங்களை விட்டு நீ திருப்பி விடு, எங்கள் பக்கம் அதை கொண்டு வந்து விடாதே. அந்த வேதனையை நம்மால் என்ன செய்ய முடியாது, தாங்கவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நரகத்தினுடைய நெருப்பை குறித்து சொல்கின்ற பொழுது உலகத்தினுடைய நெருப்பில் இருந்து எழுபது மடங்கு என்று சொன்னார்கள். நரகத்தினுடைய நெருப்பினுடைய தன்மை உலக நெருப்பினுடைய அளவில் எழுபது மடங்கு அதிகம். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உலகத்தினுடைய நெருப்பினுடைய அளவிற்குண்டான நிலையே போதுமானதுதானே, இந்த நெருப்பே போதுமானதுதானே, மனிதனுடைய உடல் தாங்க முடியாது. நெருப்பினுடைய வேகம் அதிகமாக இருக்குமேயானால் அதனுடைய வேகத்தை பொறுத்து மனிதன் தூரத்தை அதிகப்படுத்த வேண்டும். அவனை பாதுகாத்துக் கொள்ள, அந்த உஷ்ணத்தில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள இந்த உலகத்தினுடைய நெருப்பினுடைய வேகம் அதிகமாகின்ற பொழுது அதில் இருந்து தன்னை தூரப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் மனிதனுக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த நெருப்பு போதுமானதாக இருக்காதா என்று சஹாபாக்கள் கேட்டாங்க. இது போதுமே, இந்த நெருப்பு போதாதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகத்தினுடைய நெருப்பு என்பது இந்த உலகத்தினுடைய நெருப்பிலிருந்து அறுபத்தி ஒன்பது மடங்கு அதிகமாக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மடங்கிலும் அறுபத்தி ஒன்பது மடங்குகளில் ஒவ்வொரு மடங்கிலும் இந்த உலகத்தினுடைய நெருப்பில் அதிகப்படியான உஷ்ணத்தை நீங்கள் பார்ப்பது போல ஒவ்வொன்றிலும் அதிகமான உஷ்ணங்கள் ஏற்றப்பட்டிருக்கிறது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் நல்லோர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்ற பொழுது, ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை நீ திருப்பி விடு, இன்ன அதாபஹா கான கராமா, நரகத்தினுடைய வேதனை என்பது அது நிரந்தரமானது என்று சொல்வார்கள், துஆ செய்வார்கள் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். குர்ஆனில் நரகத்தை குறித்து பல்வேறு இடங்களில் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். கடுமையான வேதனைகள் நரகவாதிகள் அனுபவிப்பார்கள். தாகத்தினுடைய உச்சம் தாகம் என்று அவர்கள் கத்துவார்கள். அவர்களுக்கு குடிப்பதற்காக சீல் சலங்கள் மட்டுமே கொடுக்கப்படும். கொதிக்கக்கூடிய உடலினுடைய நிலைகளை உருக்கக்கூடிய பானத்தை அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதையெல்லாம் குர்ஆனில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பல்வேறு இடங்களில் நரகத்தை குறித்து அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறான். நரகம் சாதாரணமான இடமல்ல. ஒரு கட்டத்தில் சுவர்க்கமும் நரகமும் தர்க்கித்துக் கொள்கிறது, பேசிக் கொள்கிறது. சொர்க்கம் சொல்கிறது, சொன்னது, என்னிடத்திலே பலகீனமானவர்கள், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாதவர்கள், இயலாதவர்கள், அவர்கள்தான் எனக்குள் நுழைவார்கள். நரகம் சொன்னது, அடக்கி ஆளக்கூடியவர்கள், உலகத்தில் அடக்கி ஆளக்கூடிய தன்மை உடையவர்கள், நீதமற்ற நிலையில் நடந்து கொண்டவர்கள், பெருமை அடித்தவர்கள், இவர்களை கொண்டு நான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன் என்று நரகம் சொன்னது. இந்த இரண்டினுடைய வார்த்தைகளை கேட்டுவிட்டு அல்லாஹ் அவ்விரண்டுக்கும் பேசினான். அல்லாஹ் சொன்னான் சொர்க்கத்தை பார்த்து, இன்னமா அந்த ரஹமத்தி அரஹமு பிக மன் அஷா மன் அஷா மின் இபாதி, நீ என்னுடைய கிருபை. சொர்க்கத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், என்னுடைய கிருபையாக நீ இருக்கிறாய், உன்னை கொண்டு நான் நாடி அடியார்களுக்கு கிருபை செய்கிறேன், அருள் புரிவேன் என்று அல்லாஹ் சொர்க்கத்தை குறித்து அல்லாஹ் சொன்னான். நரகத்தை குறித்து அல்லாஹ் சொன்னான், நீ என்னுடைய வேதனையாக இருக்கிறாய், நான் நாடி அடியார்களை உன்னை கொண்டு நான் வேதனைப்படுத்துவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தை குறித்து சொன்னான் என்பதாக வரலாற்றில் ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, சொர்க்கம் தன்னிடத்தில் உள்ளவர்கள் பலகீனமானவர்கள் என்று சொல்கிறது. நரகம் தன்னிடத்திலே வந்து சேரக்கூடியவர்கள் அடக்கி ஆளக்கூடியவர்கள், பெருமை கொள்ளக்கூடியவர்கள் என்று சொல்கிறது. இந்த உலகத்தினுடைய நம்முடைய வாழ்க்கையில் இந்த இரண்டு நிலைகளிலிருந்து நம்மை நாம் மீட்டிக் கொள்ள வேண்டும்.
பெருமை கொள்ளுதல் என்கின்ற குணம் இல்லாதவர்களாக நாம் வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியங்களில் கடமைகளில் சரியாக நாம் நிறைவேற்ற வேண்டும். நாம் எந்த ஒரு காரியத்தையும் சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. ஒரு சின்ன விஷயம் தானே, இதை செய்தால் என்ன ஆக போகுது? இன்றைக்கு எப்படி மாறி போனது காலத்தினுடைய சூழல் என்று சொன்னால், பெரும் பாவம் என்று தெரிந்தாலும், பெரும் பாவம் என்றாலும் ஒரே ஒரு முறைதானே, ஒரு தடவை செய்கிறோம், அதில் என்ன பெரிய குத்தம் வந்துட போகுது என்ற விளக்கங்களை நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளக்கூடிய மனோநிலையில் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தினுடைய நிலைகள் எல்லாம் மாறி போனது. மார்க்கம் எச்சரிக்கிறது, சிறிய தவறு என்றாலும் அதில் நீங்கள் எச்சரிக்கையோடு கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அது உங்களை நரகத்தின் பக்கம் கொண்டு சேர்த்துவிடும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் சொர்க்கத்திற்கு நெருக்கத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய அளவிற்கு நல் அமல்களை செய்து கொண்டே இருப்பார். சொர்க்கம் செல்வதற்கான நல் அமல்களை செய்து கொண்டே இருப்பார். சொர்க்கத்திற்கு மிகவும் நெருக்கமான நிலைக்கு அவர் வந்து விடுவார். இன்னும் சிறிய இடைவெளிதான் இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய தீர்ப்பு அவருடைய விஷயத்தில் முந்திவிடும். கடைசியாக நரகம் செல்வதற்கான ஒரு காரியத்தை செய்து மரணித்து விடுவார், நரகம் சென்று விடுவார் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாம இதெல்லாம் விளங்கணும், அல்லாஹ்விடத்துல கேட்கணும். நீ கொடுத்த பாக்கியம் ஈமான், அந்த ஈமானில் நிறைவாக நிலையாக நிலைக்க செய். ஹிதாயத்தை நிறைவாக கொடுத்திருக்கிறாய், நிறைவாக கொடு, அது நிலைக்க செய். நீ கொடுத்த அந்த ஈமானின் பிரகாரம் வாழ்வதற்கான வழியை விசாலமாக்கி கொடு. எந்த இடத்திலும் தடம் மாறிடாது, தடம் புரண்டிடாத நிலையில் எங்களை நீ பாதுகாத்து விடு. உன்னுடைய அருளின் பக்கம் சேர்க்கக்கூடிய நல்ல அமல்களை செய்வதற்கான வாய்ப்பை நிறையாக கொடு, நிலையாக கொடு. உன்னுடைய கோபத்தின் பக்கம் கொண்டு சேர்க்கக்கூடிய சிறிய காரியத்தை செய்வதிலிருந்தும் எங்களை நீ பாதுகாத்து விடு அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்யணும், ஒவ்வொரு நேரமும் கேட்கணும். ஏனென்றால் நரகம் மிக கொடியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜினுடைய அந்த பயணத்தின் போது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்கை சந்திக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, மீகாயில் என்ன சிரிக்கிறதே இல்லையே? சிரிக்கவே இல்லை, அவருடைய முகத்தில் எந்த விதமான மலர்ச்சியும் இல்லாமல் இருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நரகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து அவர் சிரிப்பதில்லை. நரகத்தினுடைய அந்த கொடுமையை, அதனுடைய தன்மையை நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் இதை கொண்டு நாம் புரிந்து கொள்ளலாம். நரகம் படைக்கப்பட்டதிலிருந்து அந்த மலக்கு அவர்கள் சிரிப்பதே இல்லை என்றால் அதனுடைய கொடுமை, அதனுடைய வேதனை, அதனால் தரப்படக்கூடிய தண்டனை என்பது எவ்வளவு தூரம் ஆழமாக இருக்கும், கடினமானதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லா நிலைகளிலும் பிறருக்கு செய்ய வேண்டிய உதவிகளை, உபகாரங்களை, உரிமைகளை சரியாக நாம் நிறைவேற்றலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை முன்வைத்தார்கள். முஃப்லிஸ் என்றால் யார்?
திவாலாகி போனவர்கள் என்றால் யார் அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்களிடத்தில் யாரிடத்தில் பொருள் திருகம் பொருட்கள் இல்லையோ அவர்தான் முஃப்லிஸ், திவாலாகி போனவர், ஒன்றும் இல்லாத மனிதர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை இல்லை, நாளை மறுமையில் ஒருவர் கொண்டு வரப்படுவார், இறைவனுடைய சன்னிதானத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார் அந்த அடியான். அவர் தொழுத தொழுகை, நோன்பு, அவர் கொடுத்த ஜக்காத், இவைகளெல்லாம் நன்மையாக கொண்டு வர கொண்டு சேர்க்கப்படும். தொழுதிருப்பார், அதனுடைய நன்மை இருக்கும். நோன்பு வச்சிருப்பார், அதனுடைய நன்மை அல்லாஹ் கொடுத்திருப்பான், அதுவும் இருக்கும். ஜக்காத்து கொடுத்திருப்பாரு, அதனுடைய நன்மை இருக்கும். ஆனால் உலகத்தில் மற்றவர்களுக்கு மத்தியில் அநீதம் இழைத்திருப்பார், மற்றவரை ஏசிருப்பார், அடுத்தவருடைய உரிமையில் கை வைத்திருப்பார், அடுத்தவருடைய பொருளில் மோசடி செய்திருப்பார். இவருடைய நிலையில் புகார் முன்வைக்கப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீதியாளன், இவருடைய நன்மையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உரியவர்களுக்கு, இவரால் உலகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் எடுத்து கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் நன்மைகள் தீர்ந்துவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் தொழுத தொழுகையினுடைய நன்மை, நோற்ற நோன்பினுடைய நன்மை, கொடுத்த ஜக்காத்தினுடைய நன்மை, இவைகளெல்லாம் தீர்ந்துவிடும். கொடுப்பதற்கான நன்மை இருக்காது. அதற்கு என்ன செய்வது? யார் இவரினால் பாதிக்கப்பட்டார்களோ அவரிடமிருந்து உண்டான பாவத்தை இவர் பக்கம் சேர்க்கப்படும். இவர் செய்த அநீதத்திற்கு அளவில் எவ்வளவு தூரம் இவர் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அவருக்கு அநீதம் செய்தாரோ, மாற்றம் செய்தாரோ, அதற்குரிய அளவில் அவரிடமிருந்து உண்டான பாவத்தை எடுத்து இவர் பக்கம் சேர்க்கப்படும். கடைசியாக பாவங்கள் குவிந்துவிடும், நரகத்திற்கு அந்த மனிதன் சென்று விடுவார். இவர்தான் முஃப்லிஸ் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, சொர்க்கம் நரகம் என்பது உண்மை. குர்ஆன் சொல்கிறது, ஹாலிதீன ஃபீஹா அபதா ஸாலிகல் ஃபௌசுல் அதீம். சொர்க்கவாசிகளை சொல்லுகின்ற சொர்க்கத்தை சொல்லுகின்ற பொழுது, சொர்க்கவாசிகளை குறித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், அதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறான். நரகத்தை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், ஹாலிதீன ஃபீஹா அபதா லா யஜிதூன வலிய்யன் வலா நசீரா. அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள், உதவியாளர்களையும் தனக்கு பொறுப்புதாரிகளையும் யாரையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் நரகத்தை குறித்து சொல்கிறான். நாம் சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். சொர்க்கம் நல்லோர்களுக்காகவும் நரகம் தீயவர்களுக்காக தங்குமிடமாகவும் இருக்கிறது, தற்போதும் தயாராக இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். அதுபோல சொர்க்கம், சொர்க்கத்தில் உள்ளவர்கள் நல்லோர்கள் சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டால் அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நரகத்தில் காபிர்கள், இறைவனை மறுத்து இறைவனுக்கு இணை வைத்தவர்கள், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்கின்ற நிலையும் நாம் பரிபூர்ணமாக நம்ப வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரம- ரமலானுடைய கடைசி பகுதி நரகத்தினுடைய விடுதலையினுடைய பகுதியாக ஆக்கி கொடுத்திருக்கிறான். இந்த நாட்களில் இறைவனிடத்தில் நிறைவாக கையேந்தி, யா அல்லாஹ், கொடிய நரகத்திலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு. நரகத்தின் பக்கம் சேர்க்கக்கூடிய எந்த ஒரு சிறிய அமலையும் நாங்கள் செய்து விடாமல், அருவருப்பான காரியத்தை பாவத்தை நாங்கள் செய்து விடாமல் எங்களையும் எங்களின் பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சந்ததிகளையும் பாதுகாத்து விடு என்று நாம் ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி மன்றாட வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாக்கியமான இந்த நாட்களில் அவன் பாக்கியமாக தரக்கூடிய நரகத்தினுடைய விடுதலையை முழுவதுமாக பெற்ற நன்மக்களாய் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.